Taste Daily. Taste the Daily.
எம்ஜிஆரை செல்லமா வாத்தியாரம்பாங்க. அப்படியே எம்ஜிஆரை எல்லோரும் ஏழை பங்காளர்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் படங்கள் வெளியாகி எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இப்பவும் அது உயிர் பெறுவதற்கு காரணம் எக்காலத்திற்கும் பொருந்துவது போல் எம்ஜிஆர் படம் எடுத்தார். எம்ஜிஆர் தன் வாழ்க்கையிலோ சினிமாவிலோ யாரையும் டேய்னு சொல்லவே மாட்டார். அவமரியாதையான சொல்களை எம்ஜிஆர் எப்போதும் சொன்னதில்லை. சொந்த வாழ்விலும் சரி, சினிமா வாழ்விலும் சரி, அரசியலிலும் சரி. ஆனால் இந்த இடத்தில் நம்பியாரை டேய் துரைசாமி என்பார். எம்ஜிஆருக்கு காலம் கை கொடுத்தது, இயற்கையும் கை கொடுத்தது. அதற்கு காரணம் அவரது உண்மைத்தன்மை, ஏழைகளை நேசிக்கின்ற பாங்கு. பேரறிஞர் Anna சொன்னது போல ஏழையின் சிரிப்பில் தான் அவரும் இறைவனை கண்டார். அதனால் தான் அவர் என்றும் ஏழை பங்காளனானார். THIRAI MOZHI சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல்வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். எம்ஜிஆரை செல்லமா வாத்தியாரம்பாங்க, எம்ஜிஆரை வாரி வழங்கும் பாரி வள்ளல்பாங்க, எம்ஜிஆரை கொடை வள்ளல்பாங்க, எம்ஜிஆரை பொன்மனச்செம்மல்பாங்க, எம்ஜிஆரை புரட்சி தலைவரும்பாங்க. அப்படியே எம்ஜிஆரை எல்லோரும் ஏழை பங்காளர்னு சொல்லுவாங்க. எதுக்காக எம்ஜிஆரை ஏழை பங்காளர்னு சொல்லுவாங்க பாருங்க. எம்ஜிஆர் தான் ஏழையாக வாழ்ந்த காலத்திலும் ஏழையாகத்தான் வாழ்ந்தார். தான் செல்வாக்கோடு செல்வங்களை சம்பாதித்து வாழ்ந்த காலத்திலும் ஒரு ஏழையைப் போல்தான் வாழ்ந்தார். ஏழைகளை அரவணைத்தார். படங்கள்ல நடிக்கும் போது கூட தொழிலாளி, வேட்டைக்காரன், மீனவ நண்பன், அப்படி ஏழை பங்காளன் அவன் நல்லுலகம் காண வேண்டும், நல்வாழ்க்கை வாழ வேண்டும், ஆனந்தப்பட வேண்டும்ங்கிறதுக்காக இந்த ஏழை பங்காளனை மனதில் வைத்துக் கொண்டுதான் படத்துக்கு தலைப்பு, படத்துல வசனம், படத்துல பாட்டு, இதுதான் எம்ஜிஆரின் வாழ்க்கையாகவே அமைந்து விட்டது. அதனாலதான் எம்ஜிஆர் படங்கள் வெளியாகி எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இப்பவும் அது உயிர் பெறுவதற்கு காரணம் எக்காலத்திற்கும் பொருந்துவது போல் எம்ஜிஆர் படம் எடுத்தார். எம்ஜிஆர் என்னைக்கோ எடுத்த படத்துல யாரோ ஒரு விவசாயிக்காக, யாரோ ஒரு தொழிலாளிக்காக, யாரோ ஒரு ரிக்ஷாக்காரனுக்காக எம்ஜிஆர் முன்னின்று பேசிய படங்கள், வசனங்களை இப்ப எடுத்து பாருங்க, இன்றைய காலகட்டத்துக்கும் அது சரியாக வரும். அப்படிதான் எம்ஜிஆர் படம் எடுத்தார். இப்போ எம்ஜிஆர் தேவர் பிலிம்ஸோட சேர்ந்து விவசாயின்னு ஒரு படம் எடுத்தார். முழுக்க முழுக்க விவசாயத்தினுடைய அருமை, விவசாயத்தினுடைய பெருமை, அத அந்த படத்துல எம்ஜிஆர் பேசக்கூடிய வசனங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமா பேசியிருப்பாரு. நெல்லு விளையிற நிலத்துல நெல்லு தான் விளையணும், கரும்பு விளையிற நிலத்துல கரும்பு தான் விளையணும். விலை கூடுது அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்தையும் அழிச்சு ஒரே பயிரிட்டா அது பூமிக்கே நல்லது இல்லைன்னு சொல்லி எல்லா பயிரையும் பாதுகாக்க எம்ஜிஆருக்கு அன்னைக்கே வசனம். அது மட்டும் இல்ல, ஒரு ஏழை விவசாயி அவன் விவசாயத்துல கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னுக்கு வந்து அவனும் நஷ்டப்பட்டக்கூடாது, அவன் அதிகமா விலையேத்தி இந்த பூமியையும் பாரமாக்கிடக்கூடாதுங்கிறதுலையும் குறியா இருந்திருப்பாரு. அதற்கேற்ற காட்சிகளையும் விவசாயி படத்துல வச்சிருந்திருப்பாரு. அப்படியே உரிமை குரல் படத்துக்கு வாங்க. உரிமை குரல்ல முழுக்க முழுக்க ஒரு கிராமத்து விவசாயியாக அருமையான பாடல்கள். அந்த படத்தினுடைய உச்சக்கட்ட காட்சி இப்ப நினைச்சு பார்த்தாலும் ஒரு விவசாயினுடைய குரல், ஒரு விவசாயிக்காக உரிமை குரல் எம்ஜிஆர் கொடுத்தாரே, அந்த வசனத்தை இப்ப நினைச்சு பாருங்க. இன்றைய காலகட்டத்துக்கும் தேவைப்படும். ஏன்னா இன்றைய காலகட்டத்திலும் சில காலங்களில் ஒரு விவசாயினுடைய நிலம் அந்த நேரத்தில் உள்ள ஜமீன்தார், ஒரு பண்ணையாரு, யாரோ ஒரு வில்லனால அபகரிக்கப்படுகிறது இல்லையா? ஒரு மீத்தேன் திட்டம், ஒரு ஷேர் கேஸ் திட்டம், ஒரு கெயில் நிறுவனம் அந்த இடத்தை பறிக்க வருகிறது. இப்படி ஏதோ ஒரு சூழலில் இப்போதும் நிலம் பறிபோகிற நிலையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்ப உரிமை குரல்ல அந்த கிளைமாக்ஸ் காட்சியில எம்ஜிஆர் அந்த மண்ணை விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு விவசாயிக்கான உரிமை குரல் கொடுத்த அந்த வசனத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்றைய காலகட்டத்திற்கும் பொருந்துவதாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல மீத்தேன் திட்டம், ஷேல் கேஸ் திட்டம், கெயில் நிறுவனம், இது மாதிரி பல சூழ்நிலைகளில் பல பேர் வந்து கொண்டே இருப்பார்கள். இந்த உரிமை குரல் காட்சியில எம்ஜிஆர் நம்பியார் குடும்பத்துல கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனுக்காக எம்ஜிஆர் நிலப்பத்திரத்தை அடகு வச்சிருப்பாரு. அதை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள திருப்பி கொடுக்கணும். ஆனா நம்பியார் கன்னிங் பண்ணி பிளான் பண்ணி எம்ஜிஆர் கடன் வாங்கி அடகு கொடுத்த நிலத்தை ஒரு சொந்தம் கொண்டாட நினைப்பாரு. எம்ஜிஆர் இதை புரிஞ்சுக்கிட்டு தான் வீட்டில் இருக்கக்கூடிய நகையை எடுத்துட்டு போய் அந்த நகையை வச்சு பணத்தை புரட்டி இங்க ஏலம் நடக்க போகும். அந்த ஏலத்துல மூணாவது மணி அடிக்கிறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் கொண்டு வந்து அந்த பணத்தை கட்டணும். இங்க ஏலம் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கும், எம்ஜிஆர் ரேக்லா ரேஸ்ல வந்துகிட்டு இருப்பாரு. அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. இங்க ஏலம் நடந்துகிட்டு இருக்கும், எம்ஜிஆர் ரேக்லா வண்டியில வந்துகிட்டு இருப்பாரு. இங்க ஒன்னாவது மணி அடிச்சிரும், எம்ஜிஆர் ரேக்லா வண்டியில வேகமா வந்துகிட்டு இருப்பாரு. இங்க ரெண்டாவது மணி அடிச்சிரும், ரேக்லா வண்டியில ரொம்ப நெருங்கி வந்துகிட்டு இருப்பாரு. மூணாவது மணி அடிக்க போறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ரேக்லா வண்டியில இருந்துகிட்டு அந்த ஏலம் விட்ட அதிகாரிகள் மேஜையை நோக்கி எம்ஜிஆர் அந்த பணத்தை அப்படி விட்டு எறியும் அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. என்ன அழகா, என்ன ஸ்டைல், அந்த பணத்தை அந்த தன்மானத்தோட எம்ஜிஆர் தூக்கி போட ஸ்டைல் வேற எவருக்கும் வராது. அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. ஆனா நம்பியாரு இல்ல, ஏலம் முடிஞ்சு போச்சு, நீ இப்பதான் பணத்தை கொடுக்க என்று சொல்லி எம்ஜிஆரை எதிர்ப்பார். எம்ஜிஆர் தன் நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி தன்னுடைய நிலத்துல எம்ஜிஆர் உரிமையோட கால் பதித்து அதை உழவு வச்சு உழப்போவாரு.
இந்நேரம் நம்பியாருடைய ஆட்கள் பல பேர் எம்ஜிஆரை சுத்தி நின்று எம்ஜிஆர் செயல்பட விட மாட்டாங்க. அத்தோட எம்ஜிஆர் நிலத்தை விட்டு எம்ஜிஆர் போக சொல்லுவாங்க. நம்பியார் ஆட்களை வச்சு மிரட்டுவாரு. அந்நேரம் எம்ஜிஆருக்கு உச்சக்கட்ட காட்சி வசனம் ஞாபகம் இருக்கிறதா? எம்ஜிஆர் எழுப்புகின்ற உரிமை குரல், எம்ஜிஆர் விவசாயிகளின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு எம்ஜிஆர் பேசுகின்ற அந்த உரிமை குரல், கிளைமேக்ஸ் காட்சி, உரிமை குரல் வசனம் ஞாபகம் இருக்கா? அந்த வசனம் பேசும்போதே நம்பியாரை பார்த்து சொல்லுவார். நம்பியார் பேர் துரைசாமி. எம்ஜிஆர் சொல்லுவாரு, டேய் துரைசாமிம்பாரு. இந்த இடத்தை தான் நீங்க நல்லா கவனிக்கணும். எம்ஜிஆர் தன் வாழ்க்கையிலோ சினிமாவிலோ யாரையும் டேய்னு சொல்லவே மாட்டார். அவமரியாதையான சொல்களை எம்ஜிஆர் எப்போதும் சொன்னதில்லை. சொந்த வாழ்விலும் சரி, சினிமா வாழ்விலும் சரி, அரசியலிலும் சரி. ஆனால் இந்த இடத்தில் நம்பியாரை டேய் துரைசாமி என்பாரு. வேற சினிமாவில கூட வில்லன்களை எப்போதும் எம்ஜிஆர் டேய்னு சொல்லி பெரும்பாலும் சொல்ல மாட்டாரு. ஆனா இங்க டேய் துரைசாமி எதுக்கு சொல்றாரு? உரிமை, தாய் மண், தாய் நிலத்தை பறிக்க நினைத்தவனை அவன் மீது கோபம் கொண்டு இந்த இடத்துல டேய்ங்க கூடிய சொல்ல பயன்படுத்துவாரு. டேய் துரைசாமி. அதுக்கு அடுத்தடுத்த வசனங்களை பேசி பாருங்க. எங்க பரம்பரைக்கே சோறு போட்ட பூமிடா இது. மானம் மரியாதை உள்ள எவனுமே தன்னுடைய நிலத்தை ஒரு பிடி நிலத்தை கூட விட்டு கொடுக்க மாட்டான்டா. என் தாய் எனக்கு பால் ஊட்டி வளர்த்தாங்க, இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்க. இந்த நிலத்தை விட்டு கொடுத்துட்டு ஓடுற அளவுக்கு நான் கோழை இல்லடா. நிலத்தை ஒன்ன மாதிரி ஆட்கிட்ட விட்டு கொடுக்கறதுக்கு நான் ஒன்னும் கோழை பரம்பரையில பிறந்தவன் இல்லடா. ஒரு பிடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய பரம்பரையில வந்தவன்டானா. நீங்க 10 பேர் என்ன, 1000 பேர் என்ன, லட்சம் பேர் வந்து பாருங்கடா, இந்த நிலத்திலிருந்து என்னை பிரிக்க உங்களால முடியவே முடியாது. என் ரத்தம் சிந்தினாலும் இந்த நிலத்துல தான்டா சிந்தும். என் உடல் கீழே விழுந்தாலும் இந்த மண்ணை தாண்டா அணைக்கும். என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தாண்டா போகும். ஆனா அந்த நேரத்தில் நான் எழுப்பக்கூடிய உரிமை குரல், உழைக்கிறவன் எங்கெல்லாம் இருக்கிறானோ, வேர்வை சிந்துகிறவன் எங்கெல்லாம் வாழ்கிறானோ அங்கெல்லாம் என் உரிமை குரல் ஒலிச்சுக்கிட்டே தாண்டா இருக்கும் அப்படின்னு உச்சக்கட்ட காட்சியில எம்ஜிஆர் தனக்கே உரிய பாணியில அந்த ஆவேசத்தோட அந்த கோபத்தோட பேசுகின்ற அந்த வசனம் எத்தனை திரையரங்கில் இந்த படம் ஓடிக்கொண்டிருக்கும் போது எல்லா காட்சியிலும் மக்கள் எழுந்து நின்று உற்சாகத்தோடும் பரவசத்தோடும் கைதட்டி மகிழ்ந்தார்கள். அதனாலதான் அந்த படத்திற்கு உரிமை குரல்னு பேரு. டைரக்டர் ஸ்ரீதர் எம்ஜிஆர் வச்சு படமே பண்ணாதவர், ரொம்ப நாளைக்கு பிறகு எம்ஜிஆரோடு இணைந்து முதல் படம். இந்த உச்சக்கட்ட காட்சியில அந்த தாய் மண்ணை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய இந்த காட்சி. இப்பவும் ஒரு விவசாயிக்காக எம்ஜிஆர் உரிமை குரலில் குரல் கொடுத்த இந்த வசனத்தை நினைச்சு பாருங்க. நான் ஏற்கனவே முன்னமே சொன்னது மாதிரி இன்றைய காலகட்டத்திலும் ஒவ்வொரு விவசாயினுடைய மண் பறிபோவதற்கு எத்தனை விதமான ரூபங்கள் வந்து கொண்டிருக்கிறது. மீத்தேன், ஷேல் கேஸ் திட்டம், கெயில் நிறுவனம், இது மாதிரி இன்னும் எத்தனை, இன்னும் எத்தனை. இந்த காலகட்டத்தில் கூட அது ஒத்து வருவதாக இப்படித்தான் எல்லா படத்தையும் எடுத்தார். இந்த உரிமை குரல்ல நம்பியாரை எதிர்த்து எம்ஜிஆர் பேசுறாரு, எதிரி நம்பியாரை எதிர்த்து எம்ஜிஆர் பேசுறாரு. இந்த உரிமை குரல் வெளியான காலகட்டம் 1974. இப்பதான் எம்ஜிஆர் ஏற்கனவே தான் இருந்த கட்சியை விட்டுட்டு வெளியில வந்து அதிமுக ஒரு புதுக்கட்சி தொடங்கி இருந்த நேரம். அப்ப எம்ஜிஆருக்கு சமூகத்துல ஏகப்பட்ட எதிரிகள். உரிமை குரல்ல எதிரி நம்பியாரை பார்த்து பேசுகின்ற இந்த ஒவ்வொரு வசனமும் சமூகத்தில், தன் அரசியல் வாழ்க்கையில், தன் தனிப்பட்ட வாழ்க்கையில் தன்னை எதிரியாக நினைத்தவர்களுக்கு எம்ஜிஆர் கொடுத்த ஒவ்வொரு சவுக்கடி போன்று இருந்தது என்று அந்த நேரத்தில் பலர் பேசிக்கொண்டார்கள். எப்போதுமே எம்ஜிஆருக்கு காலம் கை கொடுத்தது, இயற்கையும் கை கொடுத்தது. அதற்கு காரணம் அவரது உண்மைத்தன்மை, ஏழைகளை நேசிக்கின்ற பாங்கு. பேரறிஞர் Anna சொன்னது போல ஏழையின் சிரிப்பில் தான் அவரும் இறைவனை கண்டார். அதனால் தான் அவர் என்றும் ஏழை பங்காளனானார். நன்றியுடன் உங்கள் தோழர் LV Adhavan.